Hi friends, Mahanadhi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகினி வந்து என்ன நீ இன்னமும் சொல்லலையேன்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட கேட்குறாங்க. உடனே காவேரி, இந்த வாரத்தில் அவருடைய பிறந்தநாள் வருது, அவருக்கு கிஃப்டாக அவருடைய லவ்வரவே நான் கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்கேன், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருன்னு சொல்லிட்டு காவேரி வந்து கேட்குறாங்க. உடனே ராகினி அத்தனை நாளான்றாங்க. இவ்வளோ நாள் அமைதியாக தானே இருந்த, உனக்கு தேவை என்ன? நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் என் வாழ்க்கையை நினச்சி அழணும், நான் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அதை தானே இப்போ நடந்துட்டு இருக்கு, அப்புறம் என்னன்றாங்க. சரி சரி நீ சொல்றதுனால இன்னும் ஒரு வாரம் பொறுமையா இருக்க, விஜயோட பிறந்த நாளுக்கு மட்டும் நீ வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலைன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்றது எனக்கே தெரியாது, நானாவே போயிட்டு விஜய் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. தாராளமா நீ சொல்லிக்கோ, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, நானாவே உண்மையை சொல்லிடலாம் தான் முடிவுல இருக்கேன், அதனால நீ சொல்லணும்னு நினைச்சாலும் தாராளமா நீ போயிட்டு சொல்லிக்கோன்னு சொல்லிட்டு அங்கிருந்து காவேரி கிளம்பி போறாங்க. பசுபதி கிட்ட வந்து ராகினி சொல்றாங்க, விஜயோட பிறந்த நாள் வருதாப்பா, அதனால அப்ப விஷயத்த சொல்றேன்னு சொல்லியிருக்கான்றாங்க. அதுவும் நமக்கு நல்லதுதான், ஏன்னா ஒருவேளை விஜயோட பிறந்த நாளுக்கு சொன்னா அப்ப காவேரி மொத்தமா வந்து விஜயோட லைஃபை விட்டு போவல, அதை பார்க்க நமக்கும் சந்தோஷமா இருக்கும், அதனால அவ அப்பவே சொல்லிடட்டுன்னு சொல்லிட்டு பசுபதி ராகினி சேர்ந்து முடிவு பண்றாங்க. விஜய் என்ன செய்ய போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.